கவர்மெண்ட் பால்வாடிகளில் கொடுக்கக்கூடிய இந்த சத்து மாவை நிறைய பேர் வேஸ்ட் பண்றீங்களா? அப்ப இனிமேல் கவலையே பட வேணாங்க. நான் சொல்ற மாதிரி ஒரு டேஸ்டான ஸ்நாக்ஸ் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. சத்து மாவு வேணான்னு சொல்லிட்டு போற குழந்தைங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம சேவ் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. ஸோ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சத்து மாவுல பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குன்னு தான் சொல்லணும். இது மாதத்துல 3 அல்லது 4 பாக்கெட் கொடுக்குறாங்க எல்லா பால்வாடிகள்லையும். இது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக செய்யலாங்க. இந்த ரெசிபியை சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா அப்புறம் இப்படி தான் வேணும்னு கேட்பாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காய் சில்லை வந்து இந்த மாதிரி பொடிசா வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக பொடிசா கட் பண்ணுங்க. குழந்தைங்க வந்து சத்து மாவு வந்து நீங்கள் களி மாதிரி கிண்டி கொடுத்தாலும் சரி, மில்கில் செஞ்சாலும் சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இவ்வளோ ஒரு டேஸ்டான ரெசிபி செய்ய முடியுமானா ஆச்சரியம் தாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து 1.5 கப்பு சத்து மாவு பவுடர் எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா வெறுமனே சாப்பிடலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வருது. இப்போ கவர்மெண்ட்டில் ரொம்பவே வந்து க்ளீனாகவும் டேஸ்ட்டாகவும் கொடுக்குறாங்க. ஆனால் எப்படி கொடுத்தாலும் சத்து மாவுனாவே பசங்க வந்து ஓடி ஓடி போயிடுவாங்க. ஏன்னா அதை வந்து நம்ம டேஸ்ட்டாக செஞ்சு கொடுக்கறதுல தாங்க இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா இப்போ 1.5 கப்பு சத்து மாவு வந்து இந்த மாதிரி சல்லடையில் சலிச்சுட்டு ரொம்ப சுத்தமாக நீட்டாக இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறோம். நெய் சேர்த்துட்டு நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இந்த தேங்காய் சிற்கள், இதை வந்து நெய்யில் வந்து அப்படியே வறுத்து எடுத்துடலாங்க. ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இந்த ஹெல்த்தியான ஃபுட்டை குழந்தைங்களுக்கு கொடுக்கறது மூலியமாக சத்துக்களும் அதிகமாக இருக்கும். அதே டைம் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம 1.5 கப்பு சளிச்ச சத்து மாவில் இந்த தேங்காய் பொரிச்சது பார்த்தீங்கன்னா, அதாவது நெய்யில் பொரிச்ச தேங்காய் துண்டுகளை இதோட போட்டுக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி அதிலே ஸ்வீட் இருக்கும். அரை ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதாவது நல்ல ஒரு சாஃப்டாக சப்பாத்தி மாவு பிசைவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பக்குவத்துக்கு பிசைஞ்சிருங்க. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சு மாவு சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து டேஸ்ட்டாக இருக்கும்போது அப்படியே எடுத்து வாயில் வச்சு பார்த்தீங்கன்னாவே தெரியும், கரெக்டான கன்சிஸ்டன்சியில் அந்த தேங்காய் சில்லோட ஏலக்காய் தூளோட ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம கொழுக்கட்டை மாதிரி குட்டி குட்டியாக பிடிச்சிடலாங்க. இதுதான் நான் சொன்ன ஒரு சூப்பரான டேஸ்டான ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். நார்மலான கொழுக்கட்டைக்கும் இந்த கொழுக்கட்டைக்கும் எக்கச்சக்கமான டிஃப்ரெண்ட் இருக்கும். இதில் அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கும். இந்த கொழுக்கட்டையை வந்து நம்ம இட்லி பானையில் எப்பவும் வேக வைக்கிற மாதிரி வேக வச்சுக்கலாங்க. நான் வந்து துணி வச்சு தான் வேக வச்சிருக்கேன். அவ்வளோதான், ஒரு 10 நிமிஷத்தில் ரொம்ப பர்ஃபெக்டான டேஸ்டான ஒரு ஹெல்த்தியான ஒரு கொழுக்கட்டை வந்து ரொம்ப சூப்பராக ஸ்வீட்டாக ரெடி ஆயிருச்சு. ஸ்வீட்டிலேருந்து இதில் போட்டிருக்க பொருட்கள் நாட்டு சர்க்கரையிலேருந்து எல்லாமே நமக்கு ஹெல்த்தி ஃபுட்டுங்க. இது வந்து ஒரு வயசு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தாராளமாக சாப்பிட்லாம். இனிமேல் உங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்க பால்வாடியில் கொடுக்கக்கூடிய சத்து மாவை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு பிடிச்சமான ஒரு சூப்பரான ஹெல்த்தியான கொழுக்கட்டையை இப்படி வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க. இந்த சத்து மாவு கொழுக்கட்டை வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, இனிமேல் சத்து மாவு வேணாம் வேணான்னு சொல்லிட்டு ஓடக்கூடிய உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டேஸ்டான ரெசிபியை செஞ்சு அசத்திடுங்க. பாருங்க, எவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக வந்திருக்குது. அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸாக இருந்துச்சு. எடுத்து பிச்சு பார்க்கும் போதே அதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதோடு இல்லாமல் ரொம்பவே சாஃப்டாக இந்த மாதிரி வந்திருக்கும். ஸோ இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த பயனுள்ள வித்தியாசமான யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இன்றைக்கி இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.